ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து ஜிலேபி மீன் வாங்கியிருக்கு. ஜிலேபி மீனில் குழம்பும் வறுக்கிறதுக்கும் பார்க்கலாம். இப்போ இதுலேயே வந்து தலை, வால் இதெல்லாம் எடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து நம்ம வறுத்துக்கலாம். இதை வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கு. இது குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலா போட்டுக்கலாம். மிளகாத்தூள், இது வந்து வீட்டில் அரைச்ச தூள், ஒரு 1.25 ஸ்பூன் போடுறேன். இதுலேயே எல்லாமே இருக்கும். மிளகா, தனியா, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே இருக்கிறதுனால எதுவும் நம்ம தனித்தனியாக போட வேண்டாம். எல்லாத்துக்குமே நான் இந்த மசாலா தான் யூஸ் பண்ணுறது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த லெமன் சைஸ் புளியை வந்து ஒரு ஆஃப் லெமன் இதில் ஊற்றிக்கலாம் கரைச்சி. போதும். மறுபடியும் தண்ணி வேணும்னா இந்த புளி தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து அரிசி மாவு வேணும்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் அரிசி மாவுலாம் எதுவும் போடல. கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லா இடமும் படுற மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சிடணும். நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம், வெளியிலையும் வைக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவர் கொஞ்சம் ஊற வச்சிட்டோம்னா இந்த உப்பு காரம் எல்லாம் நல்லா ஊறி சூப்பராக இருக்கும் மீன் வறுத்தா. இந்த ரெண்டு மீன் வந்து நல்லா கல் மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு 2 நாளைக்கு கூட யூஸ் பண்ணலாம். ஃப்ரீசரில் வைக்கணும். கலராக வேணும்னு நினச்சா காஷ்மீர் மிளகா தூள் இருக்குல்ல, அது கூட ஒரு ஸ்பூன் போடலாம். இதுவே நல்லா கலர் வரும் வறுத்தோம்னா.
அதான் எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இது வறுத்துக்கலாம். குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு புளி ஊற வச்சிடலாம். ஊறட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி அரைச்சி அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி போட்டு அரைச்சிக்கலாம் குழம்புக்கு. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 100 கிராம் வந்து நான் தோலை உரித்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு வச்சுருக்கேன். வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் அரைச்சாச்சு. ரொம்ப நைஸ் பண்ணலை, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்குது. ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். கடாய் வச்சாச்சு. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 3 ஸ்பூன் வந்து இது கொஞ்சம் பெரிய ஸ்பூன் தான் எண்ணெய் ஸ்பூனு. இப்போ எண்ணெய் மீன் குழம்புக்கு எப்பயுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயுது. காஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியுது. இப்போ இதில் இந்த பூண்டு இருக்குல்ல, இதை வந்து இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை தட்டி சேர்க்கறதுனால சேர்க்கலாம். நான் வந்து இதை இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடுறேன். பூண்டு பச்சை மிளகாவும் இப்படி ரெண்டாக கீணிடலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிட்டு நல்லா வதங்கி வரட்டும். கருவேப்பிலை இது கொஞ்சம் லேசாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும், இது கலர் மாறட்டும்.
கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச வெங்காயம், இந்த சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறத வந்து நான் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்னதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே முழுசாக தான் இருக்குது. இப்போ இது வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் ஒரு 2 தக்காளி அரைச்சிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. சாரி, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்க, நம்ம அரைச்சி ஊற்றின வெங்காயம் கூட நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தக்காளி, இப்போ 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தக்காளி ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்குது. வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளியும் ஊற்றி தக்காளியும் நல்லா கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ புளியை கரைச்சின்னு இருக்கேன் நான். தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 2 3 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றிடலாம்.
புளி தண்ணியை ஊற்றி இந்த மிளகாத்தூளாக நல்லா கரைஞ்சி வரா மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா கரைஞ்சி வந்துடணும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் மூடி கொதிக்க வைக்கலாம். குழம்பு ஒரு 15 நிமிஷமாக கொதிக்குது. இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீன் சேர்த்துக்கலாம். மீன் எல்லாமே குழம்பு உள்ளே போகிற மாதிரி இருக்கணும், குழம்புக்கு மேலே நிற்கக்கூடாது. அப்போ மீன் வெந்து வரும். மீன் போடுறது மேலே நிற்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் இந்த கரண்டியை வச்சு இப்படி லைட்டாக தள்ளி விடுங்க. அந்த குழம்பு ரெண்டு பக்கமும் அந்த மீன் மேலே நிற்கிறத மட்டும் தள்ளி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இது ஸ்டவ்வில் இருக்கட்டும். நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வைக்கிறேன். 5 நிமிஷன்றது அவ்வளோ வேண்டாம், ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். மீன் போட்டாச்சு, அதனால் ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். குழம்பு வந்து உடனே ஊற்றி சாப்பிடாம ஒரு 2 ஹவராவது விட்டுறணும். அதுக்கப்புறமா ஊற்றி நம்ம சாப்பிடும் போது தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். கொத்தமல்லி போடுறேன். எந்த குழம்பு மீன் குழம்பு வச்சாலும் கொத்தமல்லி போட்டால் இது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். 2 நிமிஷம் கொதி வந்துருச்சு, போதும். இதை ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டவ் மேலேயே வச்சு நான் மூடி வைக்கிறேன். ஒரு 1 ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இப்போ மீன் வறுத்துக்கலாம். மீன் நல்லா ஒரு 1 ஹவர் ஊறிடுச்சு. தோசைக்கல்லை வறுக்கும் போது எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. மீன் வறுத்தாச்சு. இப்போ ரைஸ் போட்டு சாப்பிட்டுடலாம் வாங்க. மீன் குழம்பு எப்படி இருக்குது? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. கரண்டி வந்து இந்த மாதிரி கரண்டியே மீன் குழம்புக்கு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம குழம்புல இந்த மீனை எடுத்து வைக்கும் போது மீன் வந்து உடையாமல் இருக்கும்.